என்னச்சு ஒண்ணுல முதுகுல சுழக்கிட்டு மாதிரி இருக்குமே அப்படி என்ன ஒண்ணு சாப்பிடமா ஒண்ணு கூட்டப்படா நீங்க நல்ல வசதியான வீடு இருக்கிற வரைக்கும் கிண்ண கேட்டு

உண்ணாவிரதம் இருப்பே உடம்பு விளைக்க நான் உண்ணாவிரதம் இருப்பே உப்புமா ஒரு குண்டா உருளைக் கிழங்கு போண்டா காப்பி ஒரு அண்டா குடிக்கட்டம்லார் குண்டா ஆப்பம் அருவது அதில சமருவத்திட்டு பத்தாதா இத்தனைக்கு மேல ஒரு ஒருதாரம் வாழைப்பழம் அதையும் சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருப்பேனு இந்த காயத்துல ரொம்ப பேர் இப்படித்தான் உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடுறாங்க

ஒண்ணுல என்ன தப்பு பண்ணிட்டே இப்படி வரைச்சிட்டு போற பாஸ்கர் குழந்தைங்க எத்தனை நாளைக்கு தான் வாஜாரமா சொல்லி கொடுக்குற படத்தையே கேட்பாங்க நம்ம இன்னைக்கு ஒரு கருத்துள்ள கதை சொல்லணும்னு இந்த தமிழ் புலவர் ராஜா தேசிக்கு இல்ல ராஜா தேசிங் புலவர் எல்லாத்தையும் நான் ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் Hello

கடவுள் இடவன்னு சொல்லிட்டு அய்யே ਉਹਨੇ கொண்ணுமே புரியல புரியாத સમાஜarakatக்கு பேரு தான் கடவுள் நான் பேரு ராமு, மண்ணெச்சி என்ன ஊரு ராமு, ราமோ அંકલ சரி The low, low, low. Ready, low, ah, ready, serve. Oh, excuse me. Oh, I'm sorry. அப்புறம் ஏன் மோதறீங்க பந்து உள்ள விழுந்தாலும் வெளியே விழுந்தாலும் என்ன விளையாட்டு இந்த மோதல் நிக்கிறனா முதல்ல இந்த விளையாட்ட நிறுத்த கொண்டாக பேட்ட ஏமா பாஸ்கர் சின்ன பசங்க கூட ஒழுங்கா விளையாடுறாங்க நீ என்ன பொதுக்கு பொதுக்குன்னு விழுற நல்லா ஆடுறவங்க ஓடி ஆடி தான் விளையாடுவாங்க ஓடு ஆடு உழு தனித்தனியா உழு அதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி மாதிரியோ உழற மஞ்ச வெட்டு மாடு மாதிரி துரத்தி துரத்தி முட்டுற முதல்ல முட்டி முடி அப்புறம் விளையாடுவோம் பாக்குறவங்க கஷ்டமா இருக்குல்ல எனக்கு வர ஆதரத்துக்கு ஐயா ஐயா

எப்படி சோரா சொல்ல முடியும் பாப்போம் பந்து பந்து இந்த ரயில் பிரயாணம் இருக்கு பாருங்க சுத்த போர் அப்ப இந்த ஊருக்கு வந்து சேந்தா போதும் நைப்பச்சி பாஸ்கரே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க எங்க பாஸ்கரே பந்து விளையாட போயிருக்கா வணக்கம் போல வந்தாச்சா சீசனுக்கு கஷ்ட காலம் ஆரம்பிச்சாச்சு அடையாளம் தெரியும் <laughs> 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 அதெல்லாம் பிரமாதமா தான் இருக்கு அவரும் ஒவ்வொரு சீசனுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்னு முயற்சி பண்றாரு உடம்பு அவரை விட்டாதானே இந்த வருஷம் தான் வேலை வந்துருக்கு அதெல்லாம் சும்மா சொல்லுது இந்த வருஷம் கொஞ்சம் லக்கேஜ் ஜாஸ்தி வந்துதான் தோலை சொன்ன உடனே தலைக்கு மேல தூக்கிட்டீரா அதிர்ஷ்டமான பர்வதம் பாஸ்கர் உங்களுக்காக நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன் வந்தவளுக்கு ஒரு ஹலோ கூட கிடையாதா ஹலோ வாங்க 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 அவசியம் இவங்க ரெண்டு பேரும் நீங்க தெரிஞ்சுக்கணும் நானும் இதுவும் தான் பாஸ்கருடைய அப்பா காலத்துல இருந்தே இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆமா சின்ன பையன்கள் எல்லாம் எனக்கு தெரியாது ஆனா பாஸ்கர் தம்பியோட அப்பா சிவலிங்கத்தை நல்லா தெரியும் அவர் யானை மேல தான் பவனி வருவார் ஏங்க அப்பா யானை மேல வந்து தான் பாத்திருக்கீங்க பாருங்க புள்ள குதிரை மேல வருவார் அது இருக்கட்டும் இவ யாரு இவங்க பேர் மாலதி நம்ம குழந்தைகளோட டீச்சர் ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கா இவர் தான் மகாலட்சுமி நேர்ல போய் பார்த்துட்டு இருந்தார் அதானே மகாலட்சுமி பேட்மிண்டன் ஆடுமா நீ தானே ஏதோ அநாத பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ அநாத பள்ளிக்கூடத்துல இருந்தவளா என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறதுதான் நல்லது இப்படிதான் மோகன் ரங்கம் இருக்கான அவங்க வீட்டுக்கு சமயக்காரியா ஒட்டி வந்தான் அப்புறம் அந்த வீட்டு எஜமானியாவே ஆயிட்டான் ஜாக்கிரதை உனக்கு இந்த கதை தெரியுமா என்னடா பண்ணையாரன் உலகநாதன் ஒருத்தன் அவன் வீட்டுக்கு இதே மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க அது வரைக்கும் ஓஹோன்னு இருந்த உலகநாத இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே மாசத்துல ஓட்டாண்டி ஆயி ஓட்ட கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அம்மா ஒரு கவலம் சோறு போடுங்க அம்மா ஒரு கவலம் சோறு போடுங்கன்னு பிச்சை எடுத்தானே அம்மா புலனாதன் வந்தாச்சே அச்சே நீயாடா அவங்க ரூம் ரெடி சார் வாங்கம்மா போலாம் தம்பி அவங்களை எல்லாம் ரூமுக்கு போக சொல்லிட்டு எனக்கு எங்க ரூம் போட்டிருக்கேன் இதெல்லாம் சாந்தி நிலையமா சாந்தி பவனா ஓட்டல நினைச்சா உன் வீட்லயே உனக்கு தனி ரூம் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும் வந்த இடத்துல என்ன விளையாடியா போய போய் வராண்டால போடு நான் வராண்டாவில் படுக்கிறேன் காலையில கரெக்டா அஞ்சரை மணிக்கு எல்லாம் ஒரு காப்பி கொண்டா சரி பாரு பொண்டாட்டி போட்டு தூக்குறாங்க என்ன பெட்ஸ் கொண்டு சொன்னாட்டா பாஸ்கரா என்ன தமிழ்

ஆமா பரவதம் எங்க பொண்ணு கவர்ச்சி கண்ணு சீலாதேவி அதுவா பாஸ்கரோட வெளியே போயிருக்க உடனே வெளியே போற விட்டுருவாங்க எனக்கு வேலை நீ அம்மா தாய்மரத்தின் பெருமையை மாற்றி வியஸ்தையே கிடையாதுங்களா அதையெல்லாம் எங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லம்மா உன் இஷ்டப்படியே செய் வாங்க வாங்க

வயசுக்கும் பாட்டுக்கு ஏதாவது சம்பந்த இருக்கா? ஏய் பெரியவரா உன்ன வேறாண்டால தான் கட்டி போட்டிருந்தேன் இருந்தேன். யாரை கேட்டு தைரியமா உள்ள வந்த? உன்கிட்ட சொன்னபடி நீ காபி கொண்டு வரல. நானே வந்துட்டேன். ஆமா காபி தான் இல்ல. அந்த Flask எங்க? உன் தலைய எழத்தியா? எறிச்சு அடி அந்த உண்டியல அடிக்கிற பொய்ம் கள்ளியாப் படுனது உடைச்சிட்டான். உடஞ்சு போச்சா? தமால். அது போனா போய்டும் தம்பி. இது என்ன இது Dress? கை கொட்டை எல்லாம் எடுத்து கால்ல சொரியிட்டு எங்க ஊர்ல பீடி விளம்பரத்துக்கு வர பசங்க மாதிரி இல்ல இருக்கு. யா

உனக்கு இன்னும் பாஸ்கரை பத்தின கவலை எல்லாம் மறைஞ்சி நாளைக்கு உங்க ரெண்டு பேரையும் மணமக்களா பாக்க போறேங்கறது நினைச்சு பாசும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சுமார் எவ்வளவுமா இருக்கும்

அனைவனா புடி சீக்கிரத்துல இன்னொரு கல்யாண புடவை வாங்க வேண்டியதா இருக்கும் கீதா நீயே சொல்லுமா கீதா அந்த புடவை தட்டுல வெய்யுமா உன் கையாலயே எடுத்து மாதத்து கிட்ட என்னையே சொன்ன கட்டை பார்த்து சாப்பிடுங்க நான் சொல்லிட்டு இருந்தேன் இப்ப நீ சொல்றியா டீச்சர் டீச்சர் முதல்ல எங்க அத்தானு பரிமாறுங்களேன் இன்ன வேண்டியிருக்க சிட்டியில கூப்பிட பாக்கா தேர்தல் இருக்கு எண்ணூருக்கு போறேன் கொடைக்கான போறாங்க நம்ம நமக்கு போலாமா கொடைக்கணுங்க ரெண்டு பேரும் போனா பாஜாவும் நம்ம காஷ்மீர் போவோம் என்ன நினைக்கிறீங்க